வணக்கம் உங்கள். இன்னைக்கு ஒரு பெரிய கட்டாவை எடுத்து சுட போகிறோம். ரொம்ப நாளாச்சு சுட்டு, ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் கட்டா மீனை சுட்டு சாப்பிட்டு. இன்னைக்கு நம்ம சுட போகிறோம். ஏன்னா சுடுறதுக்கு வேறு லெவலில் இருப்பான். அதுவும் இந்த மாதிரி கட்டா நல்லா பெரிய சைஸ் கட்டா ஒரு 2 கிலோ சைஸில் எடுத்திருக்கோம். எப்படி இருக்கும்னா சும்மா நெய்யாட்டம் இருக்கும். அப்படியே இதை வந்துக்கிட்டு சுட்டு சாப்பிட்டோம்னா. இப்போ வந்து சுடுறது வந்து நாங்கள் ராவாக தான் சுட போகிறோம். எந்த மசாலாயுமே தடவாமல்,
அண்ணா இப்போ இப்படி
எந்த மசாலாயுமே தடவாமல் ராவாக தான் சுட போகிறோம். ஏன்னா இது வந்து ராவாக சுட்டால் தான் சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் இதுக்கு உப்பு புளி உப்பு காரம்லாம் இல்லையான்னு கேட்பீங்க. ஆனால் தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த கட்டா மீனுக்கெல்லாம் அதெல்லாம் அந்த ரியல் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் வயிற்றுல உள்ள குடலை மட்டும் எடுத்துக்கிடுவோம். எடு. அவ்வளோதான். ஓசைப்படி ஓசை ஓசை போடு. அவ்வளோதான். இது பை, இதுதான் குடல் எடுத்தாச்சு.
அப்படி போட்டுக்கலாம்.
ம்,
நான் பிடிச்சி அப்படி போட்டுக்கலாம்.
உள்ள உள்ள உள்ள.
அப்படி அமைத்திரு.
ம்,
இல்லை விட்ருங்க, அப்படி விட்டு அமைத்திரு.
அப்படியே நல்லா அப்படியே கழுவியாச்சு. மரியாஸ் அந்த பாய்லர் பேப்பர் எடுத்துட்டோம். நாங்கள் இந்த மீனை வந்து எப்போவுமே எதுவுமே சுத்தாமல் ராவாக தான் சுடுவோம். ஏன்னா இதுவே நல்லா பாய்லர் பேப்பர் மாதிரி அவ்வளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கருவுனாலுமே அப்படி இந்த தோலை உள்ளே உரிச்சோம்னா அப்படியே கறி சூப்பராக இருக்கும். ஆனால் இருந்த போதிலும் நம்ம இன்ன வரைக்கும் இந்த மீனை வந்து ராவாக சுட்டிருக்கோம். பிராய்லர் பேப்பர் சுட்டு நம்ம ஒரு ஆட்டம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான் இன்றைக்கி பாய்லர் பேப்பர் இந்த பேப்பர் சுற்றி சுட போகிறோம். இதே ராவாக தான் சுட போகிறோம், மசாலா எதுவும் தடாமல். ஆனால் அந்த தோல் கருகாத அளவுக்கு பாய்லர் பேப்பர் மட்டும் நம்ம இதில் சுற்றுறோம் எக்ஸ்ட்ரா. அவ்வளோதான்.
கொடுத்தண்ணா.
மீனை பிடிங்க, மீனை அப்படி பாருங்க.
ஆ பிடிக்கும்.
சூப்பராக அந்த மீனை பேப்பரை மடிச்சாச்சு.
நீ இதிலே போட்டுருவா, நீயே போட்டு விட்ருவா.
இந்த பத்திரமா. ம், அந்த ரொம்ப
பின்னாடி சைடில்.
பணம் சில்லாட்டை.
இல்லை,
ம் ம் அங்கிட்டு பட்டு. ம் பட்டு.
நீங்கள் விடுங்க.
ஆ அப்படியே இல்லை. ம் கல் மேலே.
நீங்கள் அந்த
ம் கிச்சடானா ஒரு வீடு ஒரு கல் மேலே தான் இருக்கு. ஆ இப்போ போடு.
இரு.
ம் ம் ஆமாட்டே போடு.
ஆமாம் ஆமாண்ணா, நீங்கள் என்ன
ம் ஒதுக்கி பாரு. இது வெந்திருக்குமாடா?
ஒதுக்கிடுவா.
போடு.
மீன் போவில்லை இப்போ.
இது மிதிச்சு பிடிங்க அப்படி.
ம் ம்
உனக்கும் தான். அது ஒரு மீன்
போடு.
தேவையில்லை, விட்டு விட்டு விட்டு.
நிறையா சல்லா காத்திட்டான்டா.
சரி, இதெல்லாம் எங்கே கொண்டு போடு.
ம் அதில் வை.
மல்லக்கா தூக்கி அந்த ஓலையில மல்லக்கா.
இப்போ வந்து நம்ம கட்டாவை சூப்பராக சுட்டாச்சு. கோப்பை நிறையா கஞ்சியை வச்சுக்கிட்டாச்சு.
பணங்காட்டுக்குள்ள உட்காந்தாச்சு.
பணம் காட்டுக்கிட்டு உட்காந்தாச்சு. காலை சாப்பாடு தரமாக சாப்பிட போகிறோம்.
அப்ப மீன்
இந்தா மீன் எடுத்துருவோம். ஆ
ஜாஜி மூஜி.
தயவு செய்து டேய், நீ மீனை சுட்டது தான் திறமை, நீ பாடுறது திறமை கிடையாது. இந்த பாரு, அப்பா சூப்பராக வந்துட்டு. இந்த பாருங்க, இந்த தோலை அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே இந்த தோலை அப்படியே நம்ம உரிச்சிருவோம்.
உலையறீங்களாம்.
அப்படியே உரிச்சிரும். நம்ம செம்மையாக சுடுதுடா.
நான் இருக்கேன்.
நீ இருக்கியா?
தெரியாதோ?
நான் உனக்கு ஒரு செம்ம பீஸ் எடுத்துக்குறா.
சுடுது.
கட்டா.
வாயில போட்டாய்.
ம், அட்டு நெய்யா இருக்கியா? அம்மா. தரமாக இருக்கு.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல. இந்த கட்டாவை மட்டும் மசாலா கிசாலா எதுவுமே தடவலைன்னா கூட அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்றா.
இந்தா.
பெரியப்பா.
ம். ஆ, ஆஹா, அருமை அருமை. அப்படியே சூடாக சாப்பிடும்போது சரி மகேஷ் காமெடி பண்ண நீ சூடாக இருக்குன்னா அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு கூலி ஏன்னா
ஐயோ! இல்லை, நான் வருத்தப்படுறேன்.
இன்னும் இந்த ஒரு பழைய காமெடி ஒரு ஒன்றரை கண்ணு சிரிப்பாரு.
சூப்பரா இருக்கு.
ம்.
ம்.
ஆமா.
ம், ம், ம்.
அருமையாக இருந்துச்சு.
ஆ, எல்லா வாட்டியும் அருமன் அருமன் சொல்றீங்க.
முடிஞ்சா நீங்களும் இதே மாதிரியே மீன் இந்த மாதிரி கட்டாக கிடச்சிச்சுன்னா இப்படி வாங்கி இந்த மாதிரி ராவா ஒரே ஒரு ஆடு சுட்டு பாருங்க. அதோடைய டேஸ்ட் அப்படியே ரியலாக உணரலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அது எப்படி எங்களுக்கு சொல்லணுமே எனக்கு தெரியலை. ஆனால் நல்ல கட்டாவாக இருக்கணும், நல்லா பெரிய மஞ்சள் கட்டாவாக இருக்கணும். சின்ன ஓலை கட்டாலாம் சப்படின்னு இருக்கும், பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். அதையும் சொல்லிடலாம். மஞ்சள் வருஷம் 1 கிலோவுக்கு மேலே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.